Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம Poondu Podi எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக ஆந்திரா பொடி, அப்புறம் வந்து பருப்பு பொடி, நார்மல் பருப்பு பொடி பண்ணியிருப்போம் வீட்டில். ஆனால் வந்து கொஞ்சம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இந்த பூண்டு பொடியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் டைம் எடுக்காது, சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்ம ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த பூண்டு பொடியை நெய்யை விட்டு சேர்த்து கலந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பொடிக்கு தேவையான பொருள், முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு இந்த தோல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட நாட்டு பூண்டு, அந்த சின்ன சின்ன பூண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூண்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமேல நீங்கள் இதை வந்து வறுத்து இது பண்ணிக்கலாம். அதில் நாட்டு பூண்டு இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பூண்டு, பெரிய பூண்டு ஆட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து தட்டிட்டு இந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காகனா அதோட தோலை ஆட் பண்ணுறதுக்கும் இந்த தோலை ஆட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பூண்டை வந்து வறுக்கணும். ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த பூண்டை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் இல்லாமல் ஆட் பண்ணுங்கள். பூண்டை வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பூண்டை எண்ணெயில் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெயை நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் எந்த அளவுக்கு வறுக்க முடியுமோ நல்லா வந்து வறுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது, அதாவது பூண்டை வந்து அதிகமாக போட்டு அதிகமாக தேவைப்படுதுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிட்டு நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பொடி பண்ணுறதுக்கு நமக்கு பூண்டு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதனால் வந்து பூண்டு வறுக்கிறது மட்டும் கொஞ்சம் பக்குவமாக நல்லா வறுத்துக்கோங்க. இது மட்டும் கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து வறுக்கணும். வறுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடும். இந்த கலர் மாறினதுக்கப்புறமேலு நல்லா வந்து இதை வந்து நமக்கு ஆற வைக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமேலு அந்த எண்ணெய் இல்லாமல் அந்த பூண்டை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் இல்லை வேறு ஏதாவது பவுல்லையோ அதை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஆற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வச்சாலே நமக்கு நல்லா வந்து ஆறிடும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு நமக்கு வறுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சி எடுத்துகிட்டு இந்த 100 கிராம் பூண்டுக்கு பார்த்திங்கன்னா 400 கிராம் வந்து பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையே வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் புதுசாக வச்சுருந்தீங்கன்னா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பழசாக இருந்ததுன்னா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சில்லி பவுட்ரு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு பெருங்காய தூள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும்.
பெருங்காயத்தூளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாசனைக்கு உங்களுக்கு அளவுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து பூண்டை ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறது பார்த்திங்கன்னா நார்மலாக அரைச்சாலே போதும். பவுடர் ஆனதுக்கப்புறமேலு இந்த வந்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம பூண்டு வந்து காய வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வறுத்து காய வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து எப்பவும் போல் பிளெண்ட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. பூண்டை ஆட் பண்ணிட்டு அரைக்கும் போது அதிகமாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வந்து பொடியை வந்து எடுத்து வச்சுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேல இன்னொரு வாட்டி போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா பக்குவமாக நல்லா அரைஞ்சிருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அப்படி அரைக்கலான்னு இன்னொரு வாட்டி போட்டு அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொல பொல நல்லா வந்து இந்த மாதிரி விழுகணும். அந்த மாதிரி லெவலுக்கு நம்ம அரைச்சா போதும் நமக்கு. நெக்ஸ்ட் இதை ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஆட் பண்ணாதீங்க. இதை வந்து நல்லா ஒரு கிளாஸ் கண்டெய்னர் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், அதே சமயம் நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டைம் எடுக்காமல் சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு பருப்பு பொடி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. அவசரத்துக்கு நம்ம குழம்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.